வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொளி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக ஜோதிடம் குறித்த மக்களின் சந்தேகம் குறித்த பல தகவல்களை இந்த சேனலில் பரிமாறிக்கிட்டு இருக்கோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சுக்கிறாங்க. சமீபமாக வரக்கூடிய நிறைய ஜாதகங்கள்லையும் அது தென்படுது. அதை நம்ம எல்லாருக்கும் ஒரு சொல்லிட்டா அவங்க ஒரு அவேர்னஸாக இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இப்போ ராகு சனி ரெண்டும் சேர்ந்து, அதாவது வந்துங்க ராகு வந்து கும்பத்தில் கும்பத்தில் இருக்குது, சனி வந்து வக்ரமாகி கும்பத்தில் இருக்குது. இப்போ சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடும். இருந்தாலும் இன்னொரு நாலு மாதம் கழித்து மறுபடியும் சனி வக்ரமாகும். அப்போ இந்த கும்பம் என்பது கூட்டமாக ஹியூஜ் பீப்புள்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ இந்த ஹியூஜ் பீப்புள் அப்படின்னு சொல்கிறது வந்து மாசாக இருக்கக்கூடிய இடம். மாசுன்னு என்னது அப்படின்னா கூட்டமாக மக்கள் கூடுற இடம், அல்லது கூட்டமாக மக்கள் வேலை பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ கூட்டமாக மக்கள் கூடக்கூடிய இடம்ன்றது வந்து இந்த அரசியல் கூட்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் இருப்ப அடுத்த வருஷம் பாதி வரைக்கும் இதை தவிர்ப்பது நல்லது, மக்கள் அதில் போய் கலந்துக்காமல் இருக்கிறது நல்லது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்து கூட்டமாக பணி செய்யக்கூடிய இடங்கள்னு பார்க்குறப்ப ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ், அதை விட இன்னும் அதிகமான ஒரே கேம்பஸ்குள்ள ஒரே பில்டிங்குள்ள லட்சக்கணக்கான பேர் வேலை பார்க்குறது, அல்லது ஒரு நிறுவனத்தில் இத்தனை லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்கிறது எல்லாமே ஐடியில் தான் இப்போ அதிகமாக இருக்குது. அப்போ ஐடி, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ் இந்த ரெண்டுலையுமே வந்து ஹியூஜ் பீப்புள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ இதில் என்ன சார் என்ன சார் நடக்க போகுதுன்னா, அங்கே ராகு இருக்குன்றப்ப வேலை இழப்புகளை ஏற்படுத்தும். நான் ஏற்கனவே நிறைய சேனல்களில் பேசியிருக்கேன், நம்ம சேனல்லையும் பேசியிருக்கிறேன். இந்த ராகு கேது பயிற்சி வந்து வரக்கூடிய வருஷத்தில் இழப்புகள், வேலை இழப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுங்க. புதிய நுட்பங்கள், புதிய தொழில்நுட்பங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு மனிதர்களுக்கு வேலை இழ வேலை இல்லாமல் போயிடலாம் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கேன். அப்போ இப்போ சமீபமாக வந்து அந்த ராகு வந்து என்ன செஞ்சிருக்குன்னா வேலை இழப்புகள், லே ஆஃப் அப்படின்ற ஐடி ஐடி கம்பெனிஸில் லே ஆஃப் அப்படிங்கக்கூடிய பொசிஷனை கொடுத்துருக்கு. இந்த விப்ரோ, டிசிஎஸ், இன்ஃபோசிஸ் அப்படின்ற மாதிரி நிறைய கம்பெனிகளில் இந்த வேலை இழப்புகள் வருவது போல தெரிகிறது. அப்போ இந்த வேலை இழப்புகளுக்கு ஆளாகக்கூடிய ஜாதகம், இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு பத்தாயிரம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க. திடீர்னு லே ஆஃப் விட்டால் பத்தாயிரம் பேருக்கும் வேலை போகாது, இல்லைன்னா பத்தாயிரம் பேரையும் கூப்பிட்டு நோட்டீஸ் கொடுக்க மாட்டாங்க. அதில் சிலர் மட்டும்தான் போவாங்க. அப்போ பத்தாயிரம் பேரில் அந்த சிலர் மட்டும் எப்படி சார் நம்ம தெரிஞ்சுக்கிறது, எனக்கு வேலை போகுமா, அல்லது இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் மாட்டிக்க வேணாம், என்னுடைய வேலை நிரந்தரமற்றதாக இருக்குதான்றதுக்கு இதுக்கு முன்னால் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், அதை நம்ம பர்டிகுலராக பேசிடுவோமே. ஒரு ஜாதகத்தில் சனியுடன் கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பாக இருந்தால், அப்போ இந்த வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, வக்ரம் அப்படிங்கிறத நீங்கள் எந்த வெப்சைட்டில் போட்டு என்ன ஆப்பில் போட்டு உங்களுடைய பிறந்த தேதியை போட்டு எடுத்தாலும் அந்த கிரகம் வக்ரமாக இருக்குதான்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு அதில் சில சிம்ட சிம்பிள்ஸ் வச்சுருப்பாங்க, அதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம். பரிவர்த்தனை அப்படின்னா என்னன்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். விளிம்பு அப்படிங்கிறது எல்லா ஆப்லையும் எல்லா சாஃப்ட்வேர்லையும் ஒவ்வொரு கிரகங்களும் எத்தனை டிகிரியில் இருக்குன்னு போட்டிருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு ராசியும் முப்பது டிகிரி, அந்த முப்பது டிகிரிக்குள்ளே இந்த கிரகம் எத்தனை டிகிரியில் இருக்குன்னு போட்டிருப்பாங்க. அந்த கிரகம் வந்து ஜீரோலேருந்து ரெண்டு டிகிரிக்குள்ளே இருந்தாலும் அல்லது இருபத்தி எட்டுலேருந்து முப்பது டிகிரிக்குள்ளே இருந்தாலும் அந்த கிரகம் வந்து விளிம்புல இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு கிரகம் வக்ரமாகவோ விளிம்பாகவோ சன் அல்லது பரிவர்த்தனையோ பெற்றிருந்தா அந்த கிரகத்துடன் சனியோ சூரியனோ சேர்ந்திருந்தா வேலை இழப்பு ஏற்படும். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ என்னன்னா அந்த வக்ரம் பரிவர்த்தனை கிரகங்களுடைய ஸ்டேட்டஸ் அதனுடைய பலன்களை பத்தி நம்மளுக்கு இப்போ கவலை இல்லை, அது என்னமோ பண்ணிட்டு போகுது. நம்ம இப்போ பேசியிருக்கிறது வேலை இழப்பு. அப்ப இந்த மாதிரி வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு கிரகங்களுடன் ஒரே ராசியில் சனியோ சூரியனோ சேர்ந்திருந்தா, அல்லது வக்ரமான கிரகத்துக்கு பன்னெண்டாவது ராசி, அதாவது வந்துங்க இப்போ மேசம் ரிஷபம் மிதுனம் நன்னி வரும்போது பன்னெண்டாவது ராசி முன்னால ராசியில சூரியனோ சனியோ இருந்தா, வக்ரமான கிரகத்துக்கு இருந்தா, அல்லது ஜீரோல இருந்து ரெண்டு டிகிரிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகம் இருக்கிற ராசிக்கு பன்னெண்டுலையோ, அல்லது இருபத்தி எட்டுல இருந்து முப்பது டிகிரிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகங்கள் இருந்து அதுக்கு இருபது ரெண்டாவது ராசியிலையோ சூரியனோ சனியோ இருந்தா இவங்க திடீர்னு வேலை இழப்புக்கு ஆளாவார்கள். சார் இவங்க எப்போ ஆளாவாங்க அப்படின்னு கேட்கறது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு யூனிக்கான பதில்கள் இருந்தாலும் இப்போ கோச்சார நிலைகள் உலக அளவில் வேலை இழப்புகளை ஏற்படுத்த போகுது, பொருளாதார சரிவுகளை ஏற்படுத்த போகுது. இந்த பொருளாதார சரிவுகள் நாடுகளுக்குள் நடக்கக்கூடிய போட்டிகள், ஓ எந்த நாடு பெருசுன்ற ஒரு பெரிய விவாதங்களுக்கு இடையில இந்த வேற நாடுகளை நம்பி இருக்கக்கூடிய தொழில்கள், இப்போ ஐடி பீப்புள் எல்லாருமே வேற நாட்டினுடைய நிறுவனங்களை ஒர்க் பண்றீங்க, அது ஹியூஜாக ஒர்க் பண்றீங்க. அப்போ ஹியூஜான ஒர்க்கு, வேற நாட்டு ஒர்க்கு, பொருளாதார வீழ்ச்சி, நாடுகளுக்குள் போராட்டம், இதெல்லாம் வந்து ஒரு சிம்டம்ஸாகவே போயிட்டு இருக்குன்றதுனால ஒருவேளை நான் சொன்ன அமைப்பில் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது இருந்தால் உங்களுக்கு வேலை போவதற்கு வாய்ப்பு இருக்குது. சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ பரிகாரம் பரிகாரம் எதுவும் இல்லை, கவனமாக இருங்க. ஒருவேளை வேலை போனால் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க. சார் என் ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கு, அப்போ சூரியன் நல்லா இருக்குன்னு என்ன அர்த்தம்னா சூரியன் மேச ராசியில் இருந்தால், சூரியன் துலா ராசியில் இருந்தால், சூரியன் சிம்ம ராசியில கும்ப ராசியில இருந்தால், அல்லது இந்த வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு கிரகங்களுடன் ஒரு ஜாதகத்தில் சூரியன் சேர்ந்திருந்தாலும் அது சூரியன் பவர் தான். அப்போ அந்த கண்டிஷன்ல இருந்தால் நீங்கள் ஒரு ஓன் பிஸ்னஸுக்கு ப்ரீ பிளான் பண்ணிக்கோங்க, நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றத. அப்போ ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஹியூஜாக ஒர்க் பண்ணக்கூடிய கம்பெனி அது எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ உதாரணத்துக்கு இந்த டி நகரில் இது மாதிரி இடங்கள்லாம் கூட்டமாக ஒர்க் பண்ணுறாங்க இல்லைங்களா. ஒரு ஒரு துணி கடைக்குள்ள போயிட்டோம்னா ஆயிரம் எம்ப்ளாயிஸ் இருக்கிறாங்க. இப்படி யாரெல்லாம் கூட்டமாக ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த எம்ப்ளாயிஸ் எல்லாருக்குமே வேலை பறிபோகக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அந்த எல்லாருக்குமேன்றது இல்லை, அந்த ஆயிரம் எம்ப்ளாயிஸுக்குள்ள ஒரே ஒருத்தனுக்கு இப்படி ஜாதக அமைப்பு இருந்தால் ஒரு பெரிய பிரச்சனை வந்து அவன் மட்டும் வேலையை விட்டு போயிடுவான், மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி பேர் வேலை வைப்பாங்க. அப்போ புரிஞ்சுக்குங்க, கூட்டமாக என்ன நடந்தாலும் இப்போ நிறைய பேருக்கு ஊ பெரிய ஆக்சிடென்ட் ஆகுது, ஒருத்தன் மட்டும் செத்து போயிடுறான் இல்லையா, அது மாதிரி நான் ஒருத்தன் மட்டும் தப்பிச்சிடறான்றப்ப அது ஜாதக அமைப்பை பொறுத்து அவங்களுக்கு பிரச்சனை நடக்கும். அப்போ ஒருத்தவங்களுக்கு திடீர்னு வேலை பறி போவதற்கு சனியுடனோ சூரியனுடனோ சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு அடைந்திருக்க வேண்டும். அல்லது சனியும் கேதுவும் சேர்ந்திருந்தாலும் இது நடக்கலாம். ஆனால் சனியும் கேதுவும் சேர்ந்திருந்தா வேலை பறி போயிருமோன்ற பயத்தை ஏற்படுத்திட்டு திருப்பி அதை சரி பண்ணும். ஆனால் இந்த வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு கிரகங்களோடு சேர்ந்த கிரகங்கள் ரொம்ப பிரச்சனையை கொடுக்கும். எனவே இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறவங்க உங்களுடைய ஐடி சொந்தக்காரங்களுக்கு, ஐடி உறவினர்களுக்கு, ஐடி நண்பர்களுக்கு இந்த இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. யாராச்சும் வேலை பறி போயிருன்ற குழப்பத்தில் இருக்கிறாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவங்க ஜாதகத்தை ஒரு தடவை அவங்களே சுய பரிசோதனை செஞ்சுக்க சொல்லுங்க.
இதில் வந்து பரிகாரம் செஞ்சு தரேன், அதை செஞ்சு தரேன்னு சொல்லி ஏமாந்துடாதீங்க. இது வந்து இருக்கு, இது இது இப்போ இந்த அமைப்பு இருந்தால் அது நடக்கும். அப்போ அதுக்கு என்ன செய்யலாம்னா, ஒன்று சரியான வேலைக்கான ப்ராசஸ் ஆரம்பிச்சிடணும். அடுத்த வேலைக்கு ப்ராசஸ் ஆரம்பிச்சிடணும். ஏன்னா உங்களுக்கு வேலை பறி போய் இன்னொரு வேலை கிடைக்குன்றது விதி. உடனே அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிடணும். இல்லாட்டினா ஒரு மூணு மாதம் அவங்க அந்த நோட்டீஸ் பீரியட் கொடுக்குறாங்கன்னா அதுக்குள்ளே இன்னொரு வேலையை பிடிச்சிடணும். இல்லாட்டினா அவங்க ஜாதகத்தில் பிஸ்னஸ் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சால் பிஸ்னஸ்க்குள்ளே போயிடணும். இதை நினச்சிக்கிட்டு சரியாகும் சரியாகும் சொல்லிட்டு ஏதாச்சும் இந்த யூனியன் ஆக்டிவிட்டீஸ் அது இதில் போய் மாட்டிக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை வீணாயிரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க எப்பயுமே ரொம்ப எமோஷனலாக நீங்களாக தூக்கி போட்டு வரவும் கூடாது. அதே மாதிரி ரொம்ப அன்சேஃபாக போய் ஏதாச்சும் ஒரு போராட்டங்களை பண்ணி போய் ஆப்போசிட்டாக மேனேஜ்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டாக போய் நிற்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ரொம்ப பத்திரமா இருங்க. இது வந்து உங்களுடைய வேலையையும் உங்களுடைய வாழ்க்கையையும் அதோகதியாக்கக்கூடிய ஒரு அந்தர சூழலை நிப்பாட்டக்கூடிய சுச்சுவேஷனை ஏற்படுத்துன்றதுனால ரொம்ப அவேர்னஸாக இருந்துட்டிங்கன்னா இதில் வேலை போகத்தான் செய்யும். ஆனால் போகிற மாதிரி கிடைக்கும். இல்லைன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டை மூடி இன்னொரு டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு மாற்றி கொடுப்பாங்க. நீங்கள் டிபார்ட்மெண்ட்டை மூடணுன்னே போர்க்குடி தூக்குறேன், போராட்டம் பண்ணுறேன், எல்லாத்தையும் அசிங்கமாக பேசுகிறேன், எதிர்த்து பேசுகிறேன், எனக்கு எப்படி நியாயம் கிடைக்கணும்னு பேசுனீங்கன்னா உங்களை அடுத்த டிபார்ட்மெண்ட்டுக்காச்சும் மாற்றலாம்னு இருப்பாங்க. இப்போ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் விட மாட்டான், லே ஆஃப் நோட்டீஸ் கொடுத்து உங்களை வெளியேற்றிடுவான். எனவே ரொம்ப உஷாராகவும் கவனமாகவும், ஏன்னா வேலையை பறிபோக விட்டால் திருப்பி வேலை கிடைக்கிறதுக்கு டைம் ஆகும். நம்ம நிறைய விஷயங்களை இந்த வேலையை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கவனமாக இருங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அதுக்கான பதில் தரேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய தகவல்கள் பரிமாறிக்கொள்ளலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு ஜோதிடன் ராஜநாடி காப்பா.